எவ்வளவு அடிச்சாலும் திருந்தாத RN Ravi கைப்புள்ள கணக்கா அது போன மாசம் இது இந்த மாசம்னு திரிஞ்சிட்டு இருக்கிறார். அதிகாரத்தை மீறி போட்டி அரசாங்கம் நடத்தும் RN Ravi உச்ச நீதிமன்றம் குட்டிய பிறகும் யார் கொடுக்கும் துணிச்சல்? யார் தூண்டுதலில் துணைவேந்தர்கள் மாநாடு? நீதிமன்ற அவமதிப்பெல்லாம் சாமானிய மக்களுக்கு தானா? அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு இல்லையா? இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, வின்னர் படத்துல ரியாஸ் கான் வந்துட்டு வடிவேலுவை பார்த்துட்டு இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேன்றான் அப்படின்ற கணக்கா நம்மளுடைய தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியோட செயல்பாடுகள் அப்படிதான் இருக்குது. உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆளுநர் RN ரவியை குட்டோ குட்டோன்னு குட்டிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம இவ்வளவு தூரம் நம்மளை வந்துட்டு உச்ச நீதிமன்றம் வந்துட்டு கூட்டுது. அந்த தீர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறமேட்டு தொடர்ந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, தேசிய அளவுலையும் சரி, ஏன் உலக அளவுலயும் இந்த தீர்ப்புகளை வைத்துட்டு நம்மளை நாறு நாரா கிழிக்கிறாங்க. இனிமேலாவது கொஞ்சமா திருந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை திருத்திக் கொள்வார் அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் உச்ச நீதிமன்றம் எவ்வளவு அடித்தாலும் சரி, சோசியல் மீடியாக்கள்ல அவரை வந்து நெட்டிசன்கள் எவ்வளவுதான் கிழிச்சு அவுத்து போட்டாலும் சரி, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம அது போன மாசம், அது இது இந்த மாசம், ஹலோ போன வாரம் அடிக்க வரேன்னு சொன்னீங்க, இந்த வாரம் வரவே இல்லையே அப்படின்ற மாதிரியான கணக்காதான் நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்துகிட்டே இருக்குது. இந்த துணைவேந்தர்கள் நியமன விஷயத்துல தொடர்ந்து ஆளுநர் தரப்பு ஏகப்பட்ட குடைச்சல்களை வந்துட்டு தமிழ்நாடு அரசு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன மசோதா விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனுவுல ஆளுநர் வந்துட்டு வேந்தராக பல்கலைக்கழகங்களுக்கு இருந்தாலுமே பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் நியமனம் மற்றும் பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடு எல்லாமே மாநில அரசுகளுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தெல்ல தெளிவாக சம்மட்டி அடி அடித்தது போல ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 16ஆம் தேதி துணைவேந்தர்களுடைய கூட்டத்தை கூட்டி அதுல பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பல்கலைக்கழகங்கள் அறிவியலை கற்பிக்கிறதோடு பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து வளர்க்கிற வேலையை வந்து பண்ணணும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து துணைவேந்தர்களை கூட்டம் நடத்தி இப்படி எல்லாம் பேசிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் RN ரவிக்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தை குட்டுப்பட்டதுனால தலகுனிஞ்சு இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப துணைவேந்தர்கள் கூட்டத்தை நடத்தி காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வைத்தறிச்சல்ல இருந்தவர் உச்ச நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி செய்ததுனால என்ன பண்றது புலம்பிட்டு இருந்தாரு. இந்த சூழலால தான் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வந்துட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்துட்டு விமர்சிக்கிற விதத்திலையும் உச்ச நீதிமன்றத்தை சூப்பர் பவர் அரசாக செயல்படுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி கருத்துக்களை சொன்ன உடனே நம்மளுடைய ஆளுநர் RN Ravi வேக வேகமாக ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. என்னன்னாக்கா பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர் அப்படின்ற முறையில தனக்கு இருக்கிற உரிமையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றனால துணைவேந்தர்கள் எல்லாருமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு யோசித்து கொண்டிருக்கும் போதே டெல்லி பயணம் மேற்கொண்டு ஜெகதீப் தங்கரை பார்த்து பேசுறாரு. அதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாசம் 25, 26ஆம் தேதி வந்துட்டு ஊட்டியில துணைவேந்தர்கள் கூட்டத்தை வந்து நடத்துறோம். அந்த துணைவேந்தர் கூட ஜெகதீப் தங்கர் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அழைப்பை கொடுத்திருக்கிறாரு ஆளுநர் RN Ravi. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றம் வந்து மிக தெளிவாகவே ஒரு மசோதா வந்துட்டு ஆளுநராகட்டும் குடியரசுத் தலைவராகட்டும் காலதாமதம் செய்யக்கூடாது. இவர்களுக்கு ஒரு காலக்கெடு வைக்கிறாங்க. எதுக்காக வச்சாங்க? மக்கள் நலத்திட்டங்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு அரசு கொண்டு வரக்கூடிய மக்கள் நல விஷயங்கள் ஏதோ பாதிக்கப்பட, ஒண்ணு அக்செப்ட் பண்ணு, இல்லையா அதுல என்ன விஷயம் இருக்குன்னு கேட்டு சொல்லு, இல்லையா அதை வந்துட்டு பரிசீலனை பண்றதுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்ல. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனநாயக நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. அப்படி இருக்கும் போது நீங்கள் வந்துட்டு நியமன பதவியில அமைக்கப்பட்ட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் செயல்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா, அதை விட முக்கியம் என்னன்னாக்கா குடியரசுத் தலைவருக்கும் மசோதா குறித்து முடிவெடுப்பதற்கு 3 மாத கால அவகாசம் வந்து கொடுத்திருந்தாங்க. இதையெல்லாமே உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் அதிகாரத்தை வைத்துக் கொண்டா செய்திருக்காங்க. அந்த அதிகாரத்தை வந்துட்டு உச்ச நீதிமன்றம் துஷ்பிரயோகம் பண்றதாகவும் குடியரசுத் தலைவருக்கு மேலாக தங்களை பதவி போட்டியில் வந்துட்டு இது பண்ற மாதிரிலாம் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கரும் பேசுறாரு. பாஜக எம்பிக்கள் எல்லாருமே தொடர்ந்து இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் சலசலப்பு ஏற்படுத்தின சூழல்ல தான் ஆளுநர் RN Ravi துணைவேந்தர்களுக்கு ஒரு விதமான மறைமுக மிரட்டலை, அச்சுறுத்தலை, அதாவது தமிழ்நாடு அரசுக்கு நீங்க எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்க கூடாது, அதுக்கு பதிலாக எனக்கு கீழே தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்றத வந்துட்டு செயல்படுத்தி காட்டணும். அதற்காகவே குடியரசு துணைத் தலைவரை இங்க கூட்டிட்டு வந்து பேச வைத்தாக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு தன்னுடைய அதிகார போட்டியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு நம்மளுடைய ஆளுநர் RN Ravi. அதற்கு குடியரசு துணைத் தலைவரும் துணை போறாங்க. நாம என்ன கேட்கணும்னாக்கா, நாம இன்னும் ஓப்பனாவே கேட்கணும். இப்ப ஒன்றிய பிரதமர் நரேந்திரா நாடாளுமன்றத்தை கூட்டி ஏகப்பட்ட மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நலனுக்கு எதிரான ஏகப்பட்ட சட்டங்கள் வந்துட்டு உருவாகிட்டு. குறிப்பாக நாட்டில் அமைதியின்மையை உருவாக்குறதுக்காகவே பலவிதமான மசோதாக்களை வந்து நிறைவேற்றுறாங்க. CAA ஆகட்டும், இந்த வக்ஃப் போர்டு, இப்ப சமீபத்த வக்ஃப் போர்டு மசோதா, இப்படி எல்லாம் நிறைவேற்றாங்க. இந்த வக்ஃப் போர்டு மசோதால குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு காலதாமதம் பண்ணாக்க நம்முடைய நரேந்திரா நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருப்பாரா, இல்ல குடியரசுத் தலைவரை மாத்துவாரா? எது நடக்கும்? ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் பதவியை தன்னுடைய ரப்பர் ஸ்டாம்பாக பயன்படுத்துறாங்க. அவங்க கையெழுத்து போடணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவியால நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு அதிகாரம் வரும்? மாநிலத்தில் எல்லாமே இவரை கேட்டுட்டு தான் நடக்கும். மாநிலத்துல மக்களாகிய நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். ஒன்றியத்திலே உங்களையும் நாங்க தான் தேர்ந்தெடுக்கிறோம். எல்லாத்தோட முக்கிய ஜனநாயக நாட்டுல மக்களுடைய கடைசி நம்பிக்கை எதுங்க?
நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை குலைத்து அந்த நீதிமன்றத்தை சீர்குலைக்கிற வேலையை இன்னைக்கு பாஜக எம்பிகள், அது குடியரசு துணைத் தலைவரே பண்றாங்க. நாங்க என்ன கேட்கோம், சாமானிய மக்களாகிய நாங்களே ஒரு நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் பண்ணி சோசியல் மீடியாவிலேயோ எதிரையாவது ஒண்ணு எழுதினாலும் இந்த மாதிரி வீடியோக்கள் பேசினாலோ நீதிமன்றம் உடனடியாக எங்கள் மீது வந்துட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கூட தொடுக்க முடியுமே. ஒரு அமைச்சர் பேசினா கூட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்க. ஆனா ஒன்றிய அரசுடைய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி நாட்டினுடைய உச்சபட்ச அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்ற தீர்ப்புகள் குறித்து என்ன வேணா விமர்சனம் பண்றோம். அதுவும் ஆளும் கட்சியுடைய எந்த ஒரு ஆளும் கட்சியுடைய பிரதிநிதிகளா இருந்தாக்கா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தா, ஏன் பாஜக உறுப்பினர் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதி அரசர்களை வந்துட்டு அச்சுறுத்துற வகையில வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் மீதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது? நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு வேதனை தெரிவிக்கிறாங்களே தவிர என்ன பண்றாங்க? இவர்கள் மீது ஏன் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் தன்னுடைய இருக்க அதே சூப்பர் அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்களை வந்துட்டு நீதியின் கூண்டில் நிறுத்த தயங்குது? இதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. ஆனா நாம் என்ன சொல்றோம்னாக்கா, ஜனநாயக நாட்டுல சாமானிய மக்களாகிய எங்களுடைய கடைசி நம்பிக்கை நீதித்துறை தான். அந்த நீதித்துறை இருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில தான் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல மக்கள் விரோதமான சட்டங்கள் எவ்வளவுதான் நடத்தினாலும் நீதித்துறையில பல விதங்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாஜக அரசு கைப்படையில போனாலும் ஒரு சில மக்கள் நலனோடு சிந்திக்கக்கூடிய நீதிபதிகள் இருக்கிறாங்க. அந்த நீதிபதிகளுடைய துணையால சாமானிய மக்களாக எங்களுடைய உரிமைகள்ல 90% முடியல, அவர்கள் ஒரு 10% எங்களை காப்பாத்தி கொடுக்க முடியும். இந்த கொடுங்கோலர்கள், பாஜக கொடுங்கோலர்களிடம் இருந்து ஒரு 10% காப்பாற்றுறது அவர்கள் முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையில இருக்கும். இன்னைக்கு அந்த நீதித்துறைக்கு அச்சுறுத்துற விதத்துல இந்த பாஜக ரவுடி சங்கிகள், எம்பிகளா இருக்கக்கூடியவர்கள், ஆளும் உயர் பதவிகள் ஜகதி தங்கர் போன்றவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு அச்சுறுத்தல் கொடுக்கிறது, நீ உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு மிரட்டல் கொடுப்பது போல செயல்படுவதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதித்துறை வந்துட்டு மௌனம் காக்கக்கூடிய சூழல்ல இருப்பதற்கு இந்த மாதிரி தொடர்ந்து சர்வாதிகார போக்குகள் நடந்தாலே மக்கள் கோபம் கொந்தளித்தாக்க என்ன நடக்கும்? ஆட்சியாளர்களோட பியூச புடுங்கிடுவாங்க அப்படின்றத ஒன்று ஏற்கனவே நீங்க நடத்திட்டு இருக்க மைனாரிட்டி ஆட்சி. அப்படி இருக்கும்போது இந்த மைனாரிட்டி ஆட்சி நடத்திட்டு இருக்க உங்களுக்கே இவ்வளவு கொழுப்பனாக்கா தமிழ்நாட்டுல மெஜாரிட்டியான மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்துட்டு திமிரோட இருக்கதான் செய்வாரு. அந்த திமிர்த்தனத்தோட இந்த RN Ravi செய்கின்ற அத்தனை விஷயத்துக்கும் திமிர்த்தனம் மக்கள்கிட்ட வந்து அவர் திமிரு காட்டல, அதிகார திமிர் காட்டுகின்ற ஆளுநர் RN ரவிக்கு சட்டத்தின் துணை கொண்டு தன்னோட திமிர்த்தனத்தை காட்டிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் RN Ravi 25, 26 துணைவேந்தர்கள் மாநாடை கூட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, சட்டத்தை அவமதிக்கின்ற, நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கின்ற ஆளுநர் RN ரவிய இன்னமும் ஏன் அந்த பதவியில வச்சிட்டு இருக்கணும்? இப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னும் ஓப்பனா சொன்ன, இது தமிழ்நாடு அரசு மேலே எங்களுக்கு வந்து கோபம் இருக்கு. இந்த விஷயத்துக்கு ஃபண்ட் அலோகேஷன் ஏன் பண்ணணும்? ஊட்டியில் நடக்கக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாடு ஆகட்டும் எதுவாகட்டும், முதல்ல ஆளுநர் மாளிகையோட செலவினங்கள் பில்லுல கைய வைங்க. அதை கை வச்சீங்கனாலே இவர்கள் ஆட்டோமேட்டிக்கா தெலுங்கானால பண்ணி காட்டலையா? ஐயா சந்திரசேகர் அவர்கள் முதல்வராக இருந்த போது பஞ்சாப் மாநிலத்திலேயே அந்த மாநில அரசு வந்துட்டு ஆளுநருடைய செலவினங்களை கழிய வச்சு கேள்விகள் கேட்கலையா? அந்த மாதிரி கேள்விகளை கேட்டு 4-5 பில்லுகளை நிறுத்துங்க, 2-3 மாசம் நிறுத்துங்க. அப்புறமேட்டு என்ன நடக்கு? எதுக்காக வந்துட்டு அதாவது வந்துட்டு நியாயமான எதிரிகளிடம் வந்து நியாயத்தை எதிர்பார்க்கலாம், அவர்களிடம் நியாயமாக நடந்து கொள்ளலாம். RN Ravi போன் பார்ப்பன வெறி பிடித்த சனாதன சூழ்ச்சி பிடித்த இந்த மாதிரியான அறமற்ற எதிரிகளிடம் எப்படி நியாயத்தை நம்ம வந்துட்டு காட்ட முடியும்? இவர்களுக்கு நியாயத்தை காட்டுவதில் எந்த ஒரு பொறுமையும் இல்லையே. இவர்களுடைய அறமற்ற செயலுக்கு நாமும் கொஞ்சம் அறத்தை ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தமிழ்நாடு அரசு இதை செய்தே தீர வேண்டும். அப்படி இல்லைனாக்கா தொடர்ந்து இது போன்ற அதிகார போட்டிகளை ஆளுநர் RN Ravi அவர்கள் செய்து கொண்டே இருப்பாங்க. முதல்ல ஆளுநர் மாளிகையோட செலவினங்கள்ல கிடுக்கு வெடிய போடுற வேலையை வந்து தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் அப்படின்றத நம்முடைய கோரிக்கை. அவர்கள் மக்களுடைய கோரிக்கை. மக்களே வந்து கொந்தளிச்சு போய் மக்களாகிய நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இல்லாத அதிகாரம் எதுக்கு இந்த ஆளுநர் RN ரவிக்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்கிறாங்க. இந்த மாதிரி போட்டி அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு இன்னும் வச்சிட்டு இருக்கணும், ஒட்டுமொத்தமா எல்லாம் திரண்டு எழுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்புகின்ற வேலையை வந்து தமிழ்நாடு அரசு செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. 25, 26 நிச்சயமா அதுலயும் குறிப்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 16ஆம் தேதி பேசிய துணைவேந்தர் கூட்டத்தில் பேசிய பேச்சுதான் இவர்களை வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி. ஏன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்கலைக்கழகங்கள்ல கல்வி நிலையங்கள்ல பகுத்தறிவை பேசுங்க, அறிவியலை பேசுங்க, மதம் சார்ந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை வந்து கொண்டு வராதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா நம்முடைய ஆளுநர் RN Ravi தெரியுமே, மதவெறியை பரப்புறது, மூட நம்பிக்கைகளை பரப்புவது, இந்த வேலைகளை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் RN ரவியை பல்கலைக்கழகங்கள் அவர் வேந்தரா இருந்தாலும் பல்கலைக்கழக நிகழ்ச்சிக்குள்ள அவரை வந்துட்டு அனுமதிக்கிறத குறித்து கூட வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்துட்டு உச்ச நீதிமன்ற வழக்கு தொடங்குறதாலும் தவறு இல்லை. எந்த ஒரு ஆளுநர் பல்கலைக்கழகங்களை போயிட்டு மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் வந்து பேச, ஆனா இவர் பேசுறாரு. இது மாணவர்களுடைய அறிவியல் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு பின்னு கொண்டு போகும் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டும் இந்த ஆளுநர் RN Ravi அவர்கள். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு ஆளுநர் RN ரவிக்கு மேலும் ஒரு கிடுக்கபடிய போட வேண்டிய அவசியம் இருக்குது. நாம கடிவாளங்கள் போட்டுக்கிட்டே இருந்தாலும் நல்லா இருக்க குதிரைக்கு தாங்க கடிவாளம் போட முடியும். அதிகாரத்தின் முறையில குருட்டுத்தனமா ஓடக்கூடிய குதிரைகளுக்கு கடிவாளம் போடுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இதை வைத்து கொண்டு ஆளுநர் RN ரவியை வந்துட்டு கடிவாளம் போடுவதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசு அவருடைய செலவினங்களை கை வைங்க, ஆட்டோமேட்டிக்கா RN ரவியினுடைய பார்ப்பனிய கொழுப்பு தமிழ்நாடு அரசிடம் மண்டியிடும் அப்படின்றத இங்க யதார்த்தமா இருக்கும். ஆனாலும் இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.